பிஜேபியினுடைய கலாச்சாரம் என்னவென்றால், யாருடன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களை மென்று தின்று முழுங்கி ஒரு மலைப்பாம்பை போல முழுங்கி எல்லாம் செய்து அழித்து ஒழித்து விடுவார்கள். அவரிடமிருந்து நீ முதலிலே உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர தமிழக மக்களுக்கு அவர்களை காப்பாற்றிக் கொள்ள தெரியும். ஏனென்றால் எல்லா துறைகளிலும் இவர்கள் உள்ளே நுழைகிறார்கள், சாதாரணமாக அல்ல. நீங்கள் நாடாளுமன்ற சட்டத்திட்டத்தின்படி நாடாளுமன்றத்தை நடத்துவதில்லை, அரசியல் சாசனத்தின்படி நாடாளுமன்றத்தை நடத்துவதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். நான் அவரை கேட்கிறேன், கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டா இல்லையா துணை சபாநாயகர் என்பது? டெபுட்டி ஸ்பீக்கர் என்பது it's a constitutional post. அந்த போஸ்டை கடந்த ஐந்து வருடமா இவர் பூர்த்தி செய்யவில்லை. ஆரம்பத்தில் ஒரு ஐந்து வருடம் தம்பிதுரை இருந்தார், அதோடு சரி. இதுவரை இப்போது வெற்றி பெற்றதற்கு பிறகு கூட அந்த பதவி அப்படியே இருக்கிறது, யாருக்கும் கொடுக்கவில்லை, அப்படியே இருக்கிறது, அதை பூர்த்தி செய்யவும் இல்லை. இதற்கு என்ன காரணம் என்றால் இவருடைய இவருடைய சாசனம் இவருடைய சாசனம் அதற்கு இடம் தரவில்லை. அரசியல் சாசனம் இடம் தருகிறது, ஆனால் இவருடைய சாசனம் அதற்கு இடம் தரவில்லை.